மாவட்டம் பாதரக்குடி சின்ன வளர்மதி வாங்க. தம்பி எடுங்க போ.
ரெண்டு மொத்தம் அவங்க ரெண்டு போட்டி போட்டுக்கிட்டாங்க.
தம்பி உள்ளோட்டி யார் போ? தெரியல தெரியலன்னு சொல்லி எழுத வைக்கவா?
போக மாட்டேங்குது. வண்டியில தான் போச்சு.
எத்தனை பேர்? நம்பர் 13. சிவகங்கை மாவட்டம் கானடகாத்தான் சோலையாண்டவர் துணை கொல்லக்காட்டுப்பட்டி ரமேஷ்.
அப்ப ஹரி இளைஞரணி எங்கப்பா? ஹரி ஹரிகரன்.
நம்பர் 6. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கருப்பணன் சேர்வை நினைவாக ரதன்யாசிரி நம்பியூர் முத்துக்கருப்பன் சேர்வாய். ராஜமாணிக்கம் ஓட்டுற மாடு.
சாக்கோட்டை ஒன்றிய கவுன்சிலர் சொக்கலிங்கம் அவர்களுக்கு ஒன்றிய செயலர் லோகநாதன் அவர்கள்.
நம்பர் 11. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கருப்பணன் சேர்வை நினைவாக ரதன்யாசிரி சூர்யா ஓட்டுற மாடு. அதே பாட்டி முறை மாடு. நம்பர் 10. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி எம்சிடி சிவா பெரிய கல்லுவயல் சோலை சோலை ராஜா. நம்பர் 1. சிவகங்கை மாவட்டம் பாகனேரி ஆனந்த பார்த்திபன். நம்பர் 4. மதுரை மாவட்டம் வெள்ளியங்குன்றம் ராமன் நினைவாக நவீன். நம்பர் 7.